அலாம் வலைக்கம் வரஹத்துல்லாஹி வபரகாத்து அஹமதுல்லாஹி ரபீலாலமீன் வசலாத்து வஸ்லாம் ரசூல் இல்லாஹி வ அலிஹி வஹ்பிஹி அஜ்மா இன் கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியாறுகளே அல்லாஹுடைய பேரருவளால் ரமதான் என்கிற இறைவனுடைய அருள் நிரம்பிய மாதத்தின் முதல் நோன்பை நோற்றவர்களாக சரலான லுகருடைய தொழுகை நிறைவேற்றிய நிலையில் இந்த சபையிலே நாம் ஒன்று திரண்டிருக்கிறோம் வளமையாக ரமலான் மாதம் முழுவதும் ஹதீசுடைய ஒரு வகுப்பாக மிஷ்காத் என்ற வகுப்பில் நாம் ஒரு சில மார்க்க விடயங்களை குறித்த செய்திகளை தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதத்தை நாம் அறிந்து கொண்டு வருகிறோம் அந்த அடிப்படையில் இந்த மாதம் முடிந்தவரை முழுமையாக நபிகளார் காலத்தில் நடைபெற்ற சில முக்கியமான செயல்கள் சம்பவங்கள் என்கிற தலைப்பின் கீழ் அல்லாவுடைய தூதரவர்களுடைய வாழ்வை மையப்படுத்தி ரசூலுல்லாவை சூழ நடந்த சில முக்கியமான தருணங்களை குறித்து தான் தொடர்ச்சியாக இன்ஷா நாம் பார்க்க இருக்கிறோம் அதில் முதலாவதாக நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சம்பவம் அல்லாவுடைய தூதரவர்கள் யுத்த களத்தை விட்டு திரும்புகிற ஒரு நேரத்தில் நடைபெற்ற ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு அவர்கள் ஒரு யுத்த களத்தை முடித்துவிட்டு இரவு வேளை ஊருக்கு திரும்புகிறார்கள் அப்ப திரும்புகிற நேரத்தில் அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்கிறார்கள் இங்கே நம்ம முகாமிட்டு விடுவோம் என்று அல்லாவுடைய தூதரவர்கள் சொல்கிறார்கள் உடனே சகாபாக்களும் இரவு நேரத்தில் முகாமிட்டு தங்குகிறார்கள் அப்பொழுது அந்த இரவு மழை பொழிகிற இரவாக இருக்கிறது கடுமையான முறையில் சகாபாக்களும் சரி ரசூலுல்லாவும் சரி ஒரு பெரிய உடல் சோர்வுக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் அப்ப ரசூலுல்லா சொல்றாங்க உடனே உங்கள யாராவது இந்த இரவில் நம்மை எழுப்பி விடுவதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறீர்களா எல்லாரும் தூங்கிருவோம் சுமுக தொழுகைக்கு எந்திக்கணும் அப்ப யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க உடனே பிலாலிப ரபாக ரத்தியல்லானவர்கள் எப்பொழுதும் ரசூலுல்லாவுடைய பாங்கை குறிப்பாக ரமலானுடைய காலத்தில் சகருடையிலானவர்கள் சொல்கிறார்கள் அல்லாவுடைய பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அப்படிங்கிறாங்க பிலால் ரத்தியிலான அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு உடனே அவங்க செஞ்சது மற்ற எல்லாரும் தூங்குறாங்க இவர் உடனே போய் தொல ஆரம்பிக்கிறார் இரவு நேர தொழுகைனா தூங்கிட்டா சரி வராது தொழுதுருவோம் அப்படின்னு சொல்லி உபரியான தொழுகைகளை நிறைவேற்றுகிறார்கள் கொஞ்ச நேரம் ஆகுது அவங்களுக்கு தூக்கம் வருது சரி கொஞ்ச நேரம் கண்ணை மூடுவோமே அப்படின்னு கண்ணை மூடுகிறார்கள் சுபுகுடைய தொழுகை நேரத்தை தாண்டிடுச்சு நேரத்துக்குள்ள எந்திக்கல சூரியன் உதயமான பிறகுதான் எழுதுகிறார்கள் எந்த அளவிற்கு என்றால் முதல்ல ஒரு சில நபித்தோழர்கள் உமரத்தியலானவர்களை போன்ற ஒரு சில நபித்தோழர்களுடைய முகத்துல சூரிய வெளிச்சம் சூரியனுடைய அந்த வெயில் பட்ட உடனே அவங்க எந்திக்கிறாங்க எழுந்த பிறகு ரசூலா தூங்கிட்டு இருக்கிறாங்க ஒன்னு ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டாங்க எழுந்தவர்களுக்கு என்ன பயம்னா ரசூல்லாவை எழுப்பலாம வேண்டாமா ஏன் அவங்களுக்கு ஒரு கவலை மனிதர் அல்ல சில கூட வரும் ரசூக்கு இருக்கும் போது யாரும் எழுப்ப மாட்டாங்க கூட வகி வருதோ என்னவோ அதனால எழுப்ப வேண்டாம்னு பயப்படுறாங்க உமர் ரத்தியல்லான அவங்க என்ன பண்றாங்கன்னா தக்பீர சப்தமா முழங்க ஆரம்பிக்கிறாங்க அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சப்தமா முழங்கும் போது நபி அவர்கள் உடனே எழுதுகிறார்கள் எழுந்த பிறகு ரசூலா உடனே சொல்றாங்க எல்லா நபித்தோழர்களையும் எல்லா மக்களையும் அழைத்து கொண்டு வேறு ஒரு இடத்துக்கு கொஞ்ச தூரம் கடந்து போறாங்க ஏனென்றால் இரவு நம்மோடு சைத்தான் இங்கு கழித்து இருக்கிறான் என்று நபியவர்கள் சொல்லிவிட்டு ஒரு தூரம் கடந்து செல்கிறார்கள் சுபுகுடைய பாங்கு சொல்லப்படுகிறது சூரிய உதயத்துக்கு அப்புறம் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ரசோலா தொழுகிறாங்க இது ஏறத்தாழ தூங்கியதனால் கலாவாக்கப்பட்ட தொழுகை ஆனா ரசூல எப்படி ப்ராப்பரா தொழுறாங்க பாருங்க சுபுகுடைய பாங்கு சொல்லப்படுகிறது சுபுகுடைய முன்சுனத்து தொழப்படுகிறது இக்காமத்து சொல்லப்படுகிறது ரசூலுல ஜமாத்தாக அந்த தொழுகை நிறைவேற்றுகிறார்கள் அப்ப ரெண்டு செய்தியை ரசூல அங்க பதிவு முதல்ல அந்த இரவு நேரத்துல மழை பொழிந்ததை குறித்த ஒரு செய்தியையும் இன்னொன்று அல்லாவுடைய தூதர் அவர்கள் இந்த சுபுக தொழுகை தவறியதை குறித்த ஒரு செய்தி சொல்கிறார்கள் இந்த இரவு நேரம் மழை பொழிந்தது இல்ல அப்ப ரசூல்லா சொல்றாங்க நேற்று இரவு கடந்த இரவு மழை பொழிந்தது அந்த மழை பொழிந்த காரணத்தினால் அல்லாவுடைய அடியார்களில் ரெண்டு சாரார்கள் பிரிந்து விட்டார்கள் ரெண்டு கூட்டமாக பிரிந்து விட்டார்கள் ஒரு சாரார் யார் என்றால் அல்லா சொல்லுகிறான் இந்த செய்தி யார் சொல்றது அல்லா சொல்லுவதாக நபி அவர்கள் சொன்னார்கள் ஒரு சாரார் நட்சத்திரத்தால் தான் மழை பொழிந்தது என்று சொன்னார்கள் அவர்கள் அல்லாவை மறுத்துவிட்டு நட்சத்திரத்தை ஈமான் கொண்ட மக்கள் ஏன்னா நட்சத்திரத்தின் அருளால் கிடைச்சது நம்புறோம் இந்த நட்சத்திரம் வந்ததுனால அதனுடைய அருள் மழை வந்துருச்சு இந்த நட்சத்திரம் வராமல் இருந்தால் நமக்கு அருள் கிடைச்சிருக்காது மழை வந்திருக்காது என்று நட்சத்திரத்தை ஈமான் கொண்டு அல்லாவை அவர்கள் நிராகரித்து காப்பிராகி விட்டார்கள் ஒரு இருக்கிறார் வேற இந்த சகாபாக்கள் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் இறை அருளால் மழை பொழிந்தது அல்லாவுடைய நாட்டம் நமக்கு அல்லாஹ் மழையை கொடுக்க நினைச்சா மழையை கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க ரசூல்லா சொன்னார்கள் இவர்கள் நட்சத்திரத்தை நிராகரித்து அல்லாவை ஈமான் கொண்டவர்கள் என்று அந்த மலை தொடர்பாக அல்லாவுடைய தூதரவர்கள் ஈமானை நிலைநாட்டுகிறார்கள் இதுல நம்ம ஒரு பெரிய பாடம் இருக்கிறது இன்னொரு வார்த்தை சொல்ல சொல்றாங்க உங்கள்ல என்றைக்காவது இந்த தூக்க மிகுதியின் காரணமாக சுபுக தொழுகையினுடைய அந்த சூரிய உதயத்தை நீங்கள் அடைந்தால் அதுக்கு முன்னாடி தொழுதரணும் அதை தாண்டி நீங்கள் அடைவீர்களே நீங்கள் எழுந்த பிறகு உங்களுக்கு எப்ப தூக்கத்து வந்து முழிப்பு போறதோ தொழுதுருங்க ஆனால் மறுநாள் அதே வக்துடைய நேரத்துக்குள்ள அந்த தொழுகை நீங்கள் கொண்டு வந்து விடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் மிகப்பெரிய பாடம் படிப்பினை நிறைந்த ஒரு நபிமொழி இந்த செய்தி இதுல என்னெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளலாம் என்றால் விலால் ரதிகளானவர்களை அல்லாவுடைய தூதரவர்கள் நான் தூங்கிடுவேன் மக்களும் தூங்கி விடுவார்கள் நீங்கள் பொறுப்பாக இருங்கன்னு சொல்லி பொறுப்பு நியமனம் செய்கிறார்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் பொறுப்பு குறித்து சொல்லும் பொழுது உங்களுக்கு தூக்கத்தை கொடுத்து அதே அல்லாத என்ன பண்ணிட்டான் என்னையும் தூங்க வச்சுட்டான் நான் பொறுப்பா இருக்கன்னு நினைச்சேன் ஆனால் தூக்கம் மிகுதியின் காரணமாக உங்களுக்கு ஏற்பட்ட அதே சொரு எனக்கு ஏற்பட்டது நான் தூங்கிவிட்டேன் என்று தன்னுடைய பல சொல்வதை பார்க்க முடிகிறது பிறகு அல்லாவுடைய தூதரவர்கள் இந்த மலையை குறித்து சொல்லுகிறார்கள் ஒரு அடிப்படை இஸ்லாத்தை பொறுத்தவரை இறைவன் புறத்தில் இருந்து வரக்கூடிய எந்த ஒரு அருளையும் பிற மனிதர்கள் மீது நம்ம பழி போட்டு கூடாது உன்னால தான் நடந்துச்சு உன்னால மட்டும் தான் பாக்கியம் கிடைச்சது இந்த வேலை கிடைச்சத நீ இல்லன்னு நடந்திருக்குமா என் பிள்ளைய நல்லபடியா காப்பாத்திட்டே மருத்துவர் இல்லாம இந்த மருத்துவர் எவ்வளவு போராடுனது இவர் இல்லாம நடந்திருக்குமா உன்னையில் இவரை அல்ல ஒரு காரணமாக்கினானே தவிர இவர் மட்டும் காரணம் கிடையாது அல்லாஹ் தான் முக்கிய காரணம் இறை அருளால் இது நடைபெற்றது என்ற வார்த்தையைத்தான் அல்லாவுடைய தூதர் அவர்கள் சொல்லித்தரக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது மூன்றாவதாக நபி அவர்கள் சுபுகுடைய தொழுகையை குறித்த செய்தியும் சொல்லுகிறார்கள் பாருங்கள் அல்லாவுடைய தூதர் அவர்களுக்கு மற்ற நபித்தோழர்களுக்கு தவறுகிறது ஆனால் அந்த சூரியன் மறை உதயமானதுக்கு அப்புறம் தொழுது இருந்தால் கூட எப்படி தொழுகிறாங்க பாங்கு சொல்லி முன்சுனத்தை நிறைவேற்றி இகாமத்தை சொல்லி நபி அவர்கள் அந்த தொழுகை ஜமாத்தாக தொழுதார்கள் என்பதை பார்க்க முடிகிறது எனவே நமக்கு இது போன்ற தொழுகைகள் தவறிவிடக் கூடாது மீறி தவறும் பட்சத்தில் நாம் இவ்வாறு நடைபெற்றுக் கொள்ள வேண்டும் பல மக்கள் சுண்ணத்தை தொழ மாட்டாங்க எல்கையை நமக்கு நியமனம் செய்கிறார்கள் எப்படி சொல்றாங்கன்னா சூரியன் உதயமாவதற்கு முன்னால் யார் ஒரு ரக்காயத்தை முடித்து விட்டு ரெண்டாயிரம் ரக்காயத்தை எந்திச்சிட்டாங்களோ ரெண்டாயிரம் ரக்காயத்துக்கு எந்த தக்பீர் கட்டியாச்சு இப்ப இன்னைக்கு உள்ள நாளுக்கு சூரிய உதயத்தினுடைய நேரம் ஏறத்தால் ஆறு முப்பத்தி ஐந்து ஆறு முப்பத்தி ஒரு மணிக்கு சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஒண்ணுக்கெல்லாம் ஒருத்தர் ரெண்டாயிரம் காயத்துக்கு எந்திரிச்சிட்டார் அப்படின்னா ரசூலுல்லா சொன்னாங்க இவர் சுமுக தொழியை அடைந்து விட்டார் சுமுக தொழிலுக்கான நேரம் எவ்வளவு இருக்குது சூரிய உதய நேரத்துக்குள்ள ஒரு ரக்கத்தை முடிச்சு ரெண்டாயிரம் ரக்கத்துக்கு எந்திரிச்சாரணும் ரசூல குறிப்பிடுறாங்க யார் ஒருவர் அந்த ஒரு ரக்கத்தை முடிக்கலையோ சுஜூல தான் இருக்கிறார் சூரிய உதயம் ஆயிடுச்சு என்றால் அவருக்கு அன்றைய நாளில் சுமுக தவறி விட்டது தவறுனு தவறுனு தான் அதுல எந்த மாற்றமும் கிடையாது ஊக்கத்தை அவர் காரணம் வைப்பாரே உடல் உபாதைகளை அவர் காரணம் வைப்பாரே மன்னிக்கிறான் பொறுத்துக் கொள்கிறான் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக நம்மால் முடிகிறது எனவே ஏராளமான பாடங்கள் நிறைந்த ஒரு நபிமொழியாக இதை நம்மால் பார்க்க முடிகிறது அல்லாவுடைய தூதர் அவர்களின் ஒரு வளமையான ஒரு காரியம் தவறும் போது ரசூலுல்லாத எப்படி கையாளுகிறார்கள் என்றால் சைத்தான் என்ற இரவு நம்மோடு இந்த இரவில் இங்கு கழித்திருக்கிறான் அவன் நம்மோடு இருந்துட்டான் சொல்லி இந்த இடத்துல வேண்டாம் என்று வேறு ஒரு இடத்தை அல்லாவுடைய தூதரவர்கள் குறிப்பிட்டு அங்கு தொழுகை நிறைவேற்றினார்கள் என்பதையும் பார்க்க முடிகிறது அதே நேரத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பாக்கியம் அருள் வளம் உங்களுக்கு வந்தாலும் சரி அந்த அருள் வளத்தை கொடுத்தவன் அல்லாஹுதானே தவிர உலக மாண்பர்களோ மக்களோ பெற்றோர்களோ உறவுக்காரர்களோ நட்பு வட்டாரங்களோ வேறு யாரும் கிடையாது என்பதையும் நபி அவர்கள் குறிப்பிட்டு இதுதான் ஈமானுக்கும் குஃபருக்கும் மத்தியில் உள்ள வேறுபாடு என்று அல்லா தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது இதை இந்த நேரத்தினுடைய ஒரு சிறிய தகவலாக சொல்லி என்னுடைய சிற்றுறையை நிறைவு செய்கிறேன் கேள்வி என்ன அப்படின்னா ரசூலுல்லா யாரை சுமூக தொழுகைக்காக வேண்டி நியமனம் செய்தார்கள் யார் ரசு உலாவும் தூங்கிட்டாங்கங்கிறப்புற அப்புறம் தக்பீரின் மூலமாக நபியை எழுப்பி விட்டதும் யார் பிலால் ரதிக்குமா தொழுத வச்சதா தக்பீர் சொல்லி நபியவர்களை எழுப்பி விட்டவர் ரதிக்குவா சரி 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 நபியை வந்து எந்த ஒரு காரணத்தையும் கொண்டும் ஹஃப் பண்ணிடுறேன் அஃப் பண்ணிட்டு போட்டுருவோம் நபியை எந்த காரணத்தை கொண்டு சைத்தான் வழி எடுக்க முடியாது அதுக்கு ஒரு செய்தி நீங்க பார்க்கலாம் ரசூலுல்லா வந்து ஆயிஷா நை கிட்ட சொல்றாங்க ஆயிஷாவே உன்னுடைய சைத்தானுட்ட வந்துட்டானா நீண்ட கோவப்படுறீ அப்படிங்கிறாங்க எனக்கும் சைத்தான் உண்டா எல்லாருக்கும் சைத்தான் உண்டு ஆனால் என்னுடைய சைத்தான் என் விஷயத்துல எனக்கு என்ன பண்ண மாட்டான் வழிகட்ட ஏவ மாட்டான் இது உடல் உபாதை இது சைத்தானால் நடக்கிறது கிடையாது சைத்தானால் நடக்கிறது வளமையா நடந்த செய்தால் நடக்கிறது என்றைக்காவது நடந்தது யாரால் நடக்கிறது இல்ல அது செய்தானால் நடப்பது கிடையாது அது மனிதனுடைய உடல் உபாதைகளால் நடக்கிற ஒரு காரியம் அப்ப நபிக்கா அது மாதிரி நடந்தது ஆனால் செய்தான் இதன் மூலமாக சாதித்து விட்டான் இந்த இரவு என்ன பண்ணிட்டான் அவன் ஜெயிச்சுட்டான் அந்த காரியத்துல அப்ப நம்மோடு இரவு கழித்த காரணத்துல நம்ம என்ன செய்ய வேண்டாம் இங்க நம்ம தொழ வேண்டாம்னு சொல்றான் தக்பீர் சொல்லி ரசூலை எழுப்பி விடுறாங்க அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிறாங்க இந்த சில உணர்ச்சி காரியங்களுக்கு தக்பீரை முழங்குவதை போன்று ಸಲ್ಲನೇನಕ್ಕೆ ನರೇಂದ್ರ ಅವರು ಬಂದಿದ್ದಲ್ಲ ಬಿಸ್ಕಲಿ ಅವರು ಸರ್ ಅಪ್ಪ ಒಂದು ಬಾರಿ ಎದ್ದು ಮಾತ್ ಮಾಡ್ತೀನಿ ಖಂಡಿತ ಅದು ಮಾತಿತ್ತು ಆಗೋಣ ಅಂತ ಅದನ್ನ ಮಾರ್ಕ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೇಳಿ ತರ್ತೀನಿ ಸರ್ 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 இல்ல அதுல எந்த மாற்றமும் கிடையாது இப்ப சொன்னதுதான் சுமுக தொழுகையை விடுவது வந்து ஷைத்தான் சிறுநீர் கழிப்பது மூன்று முடிச்சுகளை விட்டு அவிழ்க்கப்படாது மறுநாள் காலை பொழுது அவர் வந்து சோம்பேறியாக அடைவது இது எல்லா செய்தியுமே அந்த இதுல இருக்குது ஆனால் உடல் உபாதைகளால் ஒரு சில காரணங்களால் தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் சில நேரங்களில் ஒருவருக்கு இது தவறும் பட்சத்துல அது மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா அது ஒரு பாவத்துக்குரியதாக பார்க்கல அப்படின்னா ரசோலாக்கு தவறி இருக்க கூடாது தவறும் போது ரசூலா என்ன பண்றாங்கன்னா அந்த தொழுகையை கடமையை மிகச் சரியாக ப்ராப்பராக தொழுதுட்டு இப்படி சில நேரங்கள் நடக்கும் அப்படி நடக்கும் போது இல்லை மறுநாள் நீங்கள் அதை சீர்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி இருக்க மாட்டாங்க சொல்லி இருக்கிறாங்க